இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் எண்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எப்போதும் இயேசுவின் வார்த்தைகளை கேட்கிறீர்கள், அவரோடுதான் வாழ்கிறீர்கள். அப்படியென்றால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மனதில் எப்போதுமே சமாதானம், அமைதி நிலவ வேண்டும். உங்களை பார்க்கிறவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் உங்களிடம் கேட்க வேண்டும். என்ன தெரியுமா? எப்படி நீங்க எப்போதுமே முகத்துல ஒரு பொலிவுடன் சிரித்த முகமாயிருக்கிறீர்கள்? உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமோ போராட்டமோ இல்லையா என்று கேட்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் தெரியுமா? என் வாழ்க்கையிலும் கஷ்டம், போராட்டம், இழப்புகள் எல்லாமே இருக்கின்றது. ஆனா அதனோடே கூட இயேசுவும் என்னோடே இருக்கிறார். எங்கள் வீட்டில்தான் வாழ்கிறார், எங்களை பாதுகாக்கிறார். அதனால் அவரின் துணையோடு, இயேசுவின் துணையோடு வெற்றியுடன் சமாதானத்துடன் என் வாழ்வை நடத்துகின்றேன் என்பதாய் அழகாய் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் நண்பர்களே. இன்றைய வசனத்தை கேளுங்களேன். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவாராம் இயேசு. எங்கே சகோதரி, இந்த கேடு நிறைந்த உலகில் நாங்க நல்லதையே செய்தாலும் அவனுக்கு பின்புலம் இல்லை என்றால் அவன் தண்டிக்கத்தானே படுகின்றான். அதேபோல் தவறானதையே ஒருவன் செய்தாலும் அவர்கள் கூட்டமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த கூட்டம்தான் இன்றைய உலகில் பெருகிப்போய் இருக்கின்றது. தவறை செய்துவிட்டு அழகாய் தன் பணத்தையும் பதவியையும் பயன்படுத்தி தப்பித்துக் கொள்கிறார்களே என்று நினைக்கிறீர்களா? கவலை வேண்டாம் என் சகோதரியே, சகோதரனே. உங்கள் கைமாறு கடவுளிடமிருந்து விரைவில் வரும். இயேசு உங்களை அவர்கள் கண்முன்னே உயர்த்துவார். உங்களுக்காக தேவனாகிய இயேசுவே போரிடுவார். நீங்களோ உங்களுக்காக இயேசு செய்ய போகும் பெரிய காரியங்களை ஆச்சரியப்பட்டு பார்ப்பீர்கள். இதையே இன்றைய வசனமும் உங்களுக்கு கூறினது இல்லையா? நன்மையானவற்றை நல்லவர்கள் பெறுவார்கள். நீங்கள் நல்லவர்கள்தானே? அப்போது நிச்சயம் உங்களுக்கு நன்மைதான் நடக்கும்.
நீங்கள் தொடர்ந்து நல்லவர்களாகவே இருங்கள், மாறிவிடாதீர்கள். ஆனால் ஏமாளியாக இருக்காதீர்கள். நல்லவராயிருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராயிருப்பது ஆபத்தானது. ஒரு முறை ஏமாறலாம், ஆனால் ஏமாளியாகவே வாழ்வதை இயேசுவும் ஒரு நாளும் விரும்புவதில்லை. ஞானம் உள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்றுதானே இயேசு கூறுகிறார். எனவே கொஞ்ச நாள் விலகி இருங்கள். உங்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, உங்களை உபயோகப்படுத்தி கொண்டவர்களிடமிருந்து, உங்களை விமர்சிப்பவர்களிடமிருந்து, உங்களை தாழ்த்தி பேசியவரிடமிருந்து கொஞ்ச நாள் விலகி இருங்கள். அந்த கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நேரம் ஜெபத்தில் இருங்கள், தியானம் செய்யுங்கள். அப்போது பரிசுத்த ஆவியானவர் பல உண்மைகளை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உத்தமமாய் நடக்கிறவர்களாக நாங்கள் வாழ்ந்து உமது கரங்களிலிருந்து நன்மையை பெற துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.